Hi hello friends, welcome to Cine Breaking. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, Lokesh Kanagaraj இயக்கத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்சு வெளிவந்திருக்கிற கூலி திரைப்படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்துல நம்ம தலைவர் கூட சேர்ந்து அமீர்கான், நாகார்ஜுனா, உபேந்திரா, சத்யராஜ், ஸ்ருதிஹாசன், சௌபின்னு சொல்லிட்டு பெரிய நட்சத்திர பட்டங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காங்க. சன் பிக்சர்ஸ் இந்த மூவியை தயாரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட ஸ்டோரி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு ஹார்பர்ல கொலை கொள்ளை இன்டர்நேஷனல் டீலிங் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய டானா மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாகார்ஜுனா நடத்திட்டு இருக்காரு. ஸோ அந்த கூட்டத்துக்கு ஒரு முக்கியமான தலைவனா ஹெட்டிங் பொசிஷன்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா சௌபின் இருக்காரு. இன்னொரு பக்கம் நம்ம தலைவர் ரஜினிகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பழைய மேன்ஷன்ல ஒரு பழைய பீஸ் ஒரு எட்டு ஒன்பது பேரோட சேர்ந்து கொஞ்சம் பீஸ்ஃபுல்லா சந்தோஷமா வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த இதற்கிடையில தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் ரஜினிகாந்தோட ஒரு ஓல்டு ஃப்ரெண்டு, முக்கியமான பெஸ்ட் ஃப்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா செத்து போயிட்டார் அப்படின்ற ஒரு நியூஸ் கேள்விப்பட்டு அவர் பார்க்கறதுக்காக தலைவர் போறாரு. போன இடத்துல அவரோட ஃப்ரெண்டு நண்பர் சத்யராஜ் வந்து பார்த்தோன்னா இயற்கையா சாகல, அவர் யாரோ மர்டர் பண்ணியிருக்காங்க, கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரிய வர அவர் என்ன பண்றாருன்னா சத்யராஜோட பொண்ணு ஸ்ருதிஹாசன் கிட்ட போயிட்டு இதை மாதிரி அவர் இயற்கையா சாகல, மர்டர் பண்ணியிருக்காங்க, அவங்க யாருன்னு கண்டுபிடிச்சி பழி வாங்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தீயா கிளம்பி நம்ம நாகார்ஜுனாவோட கோட்டைக்குள்ள வந்து பார்த்தோன்னாக்க போறாரு. ஸோ போன இடத்துல அவர் நண்பர் சத்யராஜை யாரு கொலை பண்ணாங்கன்னு கண்டுபிடிச்சாரா இல்லையா, அவங்கள பழி வாங்கினாரா இல்லையான்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா மீதி ஸ்டோரி. ஸோ இந்த ஸ்டோரிக்கு இடையில ஒரு ரெண்டு மூணு இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்ட் வச்சிருப்பாங்க. தலைவரோட ஃபிளாஷ்பேக், முப்பது வருஷத்துக்கு முன்னாடி தலைவர் எப்படி இருந்தாருன்னு சொல்லிட்டு ஒரு ஃபிளாஷ்பேக் சீனும் வச்சிருப்பாங்க. படத்துல தலைவர் ரஜினிகாந்த் வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமான ஸ்டைலான ஒரு தன்னோட நடிப்பை வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்திருக்காரு. கூடவே கொஞ்சம் தலைவரோட பழைய படங்கள்ல இருக்கிற மாதிரி அந்த நக்கல் நையாண்டி இதெல்லாமே கொஞ்சம் அங்கங்க தெளிச்சு விட்டுருக்காங்க. சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வில்லன் கேரக்டர் நாகார்ஜுனா அவருமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டைலிஷான வில்லன் கேரக்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணியிருக்காரு. கூடவே சேர்ந்து ஷார்ட் டைம்ல வந்தாலும் சத்யராஜ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கொடுத்த ரோலை வந்து நல்லாவே நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸ்ருதிஹாசனும் வந்து பார்த்தீங்கன்னா படம் ஃபுல்லாவே வராங்க, ஓரளவுக்கு நல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இவங்களை தவிர்த்து மிகப்பெரிய legend and Aamir Khan, Upendra, so இவங்க ரெண்டு பேரோட கேரக்டர் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோட பின்னாடி பார்க்கலாம். ஏன்னா முக்கியமா இவங்களை பத்தி தான் நிறைய பேச வேண்டியிருக்கு, பின்னாடி பார்க்கலாம். இவங்க எல்லாரும் விட இந்த படத்துல பயங்கர மிரட்டல் நடிப்பு யார் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க நடிகர் சௌபின் சாகர் தான். ஸோ அவங்க கூட வர இன்னொரு அவங்க ஒய்ஃப் கேரக்டர், ஸோ அவங்களோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரசிதா ராம். உண்மையிலுமே படத்துல நல்லா பயங்கரமா பர்ஃபார்ம் பண்ணதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சௌபின் சாகர், இந்த ரசிதா ராம், இந்த ரெண்டு கேரக்டர் தான். ஒவ்வொரு சீன்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சௌபின் சாகர் பயங்கரமான ஒரு ரியாக்ஷன்ஸ் நடிப்பை வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தியிருப்பாரு. இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட் சீன் கூட வச்சிருப்பாங்க படத்துல. சூப்பரா சூட்டான ட்விஸ்ட்னு பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்கும் வச்ச ட்விஸ்ட் சீன் தான். ஸோ இதை தவிர்த்து இந்த படத்தோட பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பேக்ரவுண்ட் ஸ்கோர் தான். அனிருத் இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் பயங்கரம் பங்கம் பண்ணியிருக்காரு. ஒவ்வொரு கேரக்டருமே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக மியூசிக்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. சாங்ஸுமே வந்து பார்த்தா இந்த படத்துல பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் வைப் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துல இதுக்கு மேல என்ன பாசிட்டிவ் பேசுதுன்னு தெரியல. ஸோ இந்த படத்துல என்னென்ன நெகட்டிவ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் பார்க்கலாம். அதாவது ஒரு மாசத்துக்கு பிளாக் எழுதலாம். ஸோ அந்த அளவுக்கு இந்த படத்தை பத்தி நெகட்டிவ் பேசலாம்னு நினைக்கிறேன். தமிழ் சினி இண்டஸ்ட்ரியோட ஃபர்ஸ்ட் ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி நார்த் இந்தியாவில் மல்டிப்ளெக்ஸ் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக ஆயிரம் கோடி அடிச்சிரும். முப்பத்தாறு வருஷத்துக்கு அப்புறம் தலைவரோட படம் ஏ சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கு. அந்த அளவுக்கு மரண மாச படம் இருக்கு. ஆயிரம் கோடி கண்டிப்பா அந்த படம் அடிச்சிரும். ஆயிரம் பாஷாக்கு இந்த படம் சமம். கண்டிப்பா தேட்டர்ல போய் பாருங்க, இந்த படம் ஆயிரம் கோடி அடிக்கும். இந்த படத்தோட டிக்கெட் ப்ரீ புக்கிங்கே வந்து பார்த்தோன்னாக்க நூறு கோடி கிராஸ் பண்ணிடுச்சு. ஸோ இந்த படம் கண்டிப்பா ஆயிரம் கோடி அடிச்சிடும். அமீர் கானோட பின்னாடி ரெண்டு கண்டெய்னர் இருக்கு. கண்டிப்பா இந்த படம் LCU ல வருது. LCU ல வந்துட்டாலே தமிழ் இண்டஸ்ட்ரியோட ஃபர்ஸ்ட் ஆயிரம் கோடி. என்னென்ன சொல்லி ஹைப் ஏத்துனாங்க.
முருகேசனா என்னமோ சில்வர் ஜூப்ளி ஒரே அடியில் நொட்டின்னு நொட்டிட்டு போயிடுச்சு தம்பி.
ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட மெயின் கருவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தன் நண்பனை கொலை பண்ணிட்டாங்க, அதுக்காக பழிவாங்க கிளம்புற தலைவர் Rajinikanth தான். ஸோ இதுதான் அந்த படத்தோட ஸ்டோரி. பட் ஆனால் ரஜினிக்கும் சத்யராஜுக்கும் இடையில எப் எப்பேற்பட்ட நட்பு இருந்துச்சு, அது எப்படி உருவாச்சு, அவங்களுக்குள்ள எந்த அளவுக்கு க்ளோஸாக கனெக்ஷன் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இந்த படத்துல எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாக பேசப்படலை. சௌபின் சாகருக்கு ஒரு பயங்கரமான மிரட்டலான ஸ்டோரியை வந்து கொடுத்துட்டு மெயின் வில்லன் கேரக்டரான நாகார்ஜுனாக்கு பெரிய ஸ்டைலிஷான வில்லன் கேரக்டர் மட்டும் கொடுக்கறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா படத்துல பெரிய டிராபேக் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நாகார்ஜுனாக்கு அங்கே ரோலே இல்லை, அவர் பெருசா யூஸ் பண்ணவே இல்லைன்னு சொல்லலாம். அவருக்கு ஸ்டோரியே கிடையாது. ஒரு ஸ்டைலிஷான வில்லனா மட்டுமே வந்து நாகார்ஜுனா வந்து போயிட்டு இருக்காரு. முக்கியமா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே வந்து பார்த்தீங்கன்னா படத்துல பணத்தை எரிச்சிட்டே இருக்காங்க. என்னடா பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதாவது நாகார்ஜுனா அவங்க கேங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க கூலிக்கு வேலை செய்யற நிறைய பேர் வந்து மர்டர் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ ரஜினியும் ஸ்ருதிஹாசனோட வேலை என்னன்னா லாரி எடுத்துட்டு போய் பணத்தை அள்ளிட்டு வந்து அந்த பணத்தை வந்து எரிக்கிறது. ஸோ இதான் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே லாரி எடுத்துகிட்டு போவாங்க, பணத்தை அள்ளிட்டு வருவாங்க, எரிச்சு போடுவாங்க. பணத்தை லாரி எடுத்துகிட்டு போவாங்க, பணத்தை அள்ளிட்டு வருவாங்க, எரிச்சு போடுவாங்க. இதுதான் படமே. ஸோ ஆடியோ லான்ச்சில் கூட பார்த்தீங்கன்னா தலைவர் சொல்லியிருப்பாரு, ஒரு படத்துக்கு ஃபர்ஸ்ட் ஷாட்டே பணத்துக்கு மாலை போகிற ஷாட்டாட வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் படம் இப்படி ஆயிடுச்சு என்னமோ. படத்தோட மிகப்பெரிய ஹைப்பே வந்து பார்த்தீங்கன்னா மோனிகா சாங் தான். யூடியூப், இன்ஸ்டாகிராம் சொல்லிட்டு பயங்கர ட்ரெண்டிங் ஆச்சு அந்த மோனிகா சாங்கு. சாங்கை ரிலீஸ் பண்ணோடனே நானே ஃபயர் விட்டுட்டு சுத்திட்டு இருந்தேன் ஒரு வாரத்துக்கு அந்த மோனிகா சாங்கை. தியேட்டர்ல போயிட்டு பெரிய ஸ்க்ரீன்ல வந்து மோனிகா சாங்கை பார்க்கலாம்னு ஆசையா போனா என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க தியேட்டர்ல, ஒழுங்கா இந்த மோனிகா சாங்கை பார்க்க விட்டீங்களா? இடையடியில வந்து பார்த்தோன்னா ஸ்டோரி சீனை வச்சு விட்டு சாங்கை பிளேஸ் பண்ண இடமும் சரியில்லை, அந்த சாங்கை முழுசாவும் பார்க்க விடல, இடையடியில சீனை வச்சு வைப் பண்ணவும் விடல. நல்லா இருப்பீங்க போங்கடா. முக்கியமா அந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட். ஏ சர்டிஃபிகேட் எதுக்கு கொடுத்தாங்கன்னே தெரியல. படத்துல அந்த அளவுக்கு ஒன்றும் இல்லை ஏ சர்டிஃபிகேட் கொடுக்குற அளவுக்கு. பெருசா ரத்தம் தெறிக்க தெறிக்க ஒண்ணுமே கிடையாது. இந்த விக்ரம் படத்துலயாச்சும் ஏதாவது ஒரு பொண்ணை தலை வெட்டி தூக்கி கார் மேல வச்சிருந்தாங்க, அதை மாதிரி ஒரு சீன் கூட இந்த படத்துல இல்லை. இதுக்கு எதுக்கு ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தானுங்க அப்படின்னே தெரியல. அட்லீஸ்ட் அந்த ஏ சர்டிஃபிகேட் எடுத்திருந்தாவாச்சும் ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து கொஞ்சமாச்சும் கலெக்ஷன் எடுத்து கொடுத்துருப்பாங்க, அவங்கள ஏமாத்தியாச்சும் பார்க்க வச்சிருக்கலாம். ஏ சர்டிஃபிகேட் கொடுத்து அதுவும் போச்சு.
ஏய் சோனமுத்தா, டேய் சோனமுத்தா போச்சா?
முக்கியமாக இந்த உபேந்திரா கேரக்டர். ஸோ படத்து ஓப்பனிங்ல இருந்தே இந்த உபேந்திரா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூமுக்குள்ளே பூட்டி வச்சு ஹைப் ஏற்றிட்டே இருந்தாங்க. சரி சத்தம் போடாத, அவர் வெளில வந்துருவாரு, அது அந்த பக்கம் மட்டும் போயிடாத, அவர் வெளியில வந்துருவாரு, பேசாத அப்படின்னு சொல்லி ரூம்ல வச்சு பூட்டி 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 வச்சிருந்த ஒரு கேரக்டரை சும்மா ஒரு ரெண்டு ஃபைட் சீனுக்கு மட்டும் வெளில கூட்டு வராங்க. அதுவும் பல வருஷமா வெளியிலேயே வராத ரூமுக்குள்ளேயே பூட்டி இருக்கிற ஒரு கேரக்டரு திடீர்னு ஒரு ஃபைட் சீனுக்கு வெளில வரும்போது நல்லா கிளீன் ஷேவ்லாம் பண்ணின்னு பல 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 மேக்கப் போட்டு வர்றதெல்லாம் என்னங்கடா. ஒரு சூப்பரான ஆக்டர் உபேந்திரா, அவரை எப்படிலாம் யூஸ் பண்ணிருக்கலாம், வேஸ்ட் பண்ணிருக்காங்க இந்த படத்துல. ஃபர்ஸ்ட் பெரிய ஸ்டோரி ஒண்ணுமே கிடையாது. பிளாஷ்பேக் சீன்ல கொஞ்சம் ஃபைட்டுக்கு வராரு, செகண்ட் ஹாஃப்ல ஒரு ஃபைட் சீனுக்கு வராரு, அவ்வளவுதான் உபேந்திரா. அண்ட் நெக்ஸ்ட் மிகப்பெரிய நெக்ஸ்ட் மிக பெருசு வந்து பார்த்தோன்னாக்க அமீர் கான். அமீர் கான்லாம் என்ன மாதிரி ஆக்டரு, அவரை கூட்டு வந்து கிளைமேக்ஸ்ல வச்சு பீடிக்கு ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்கீங்களேடா, பங்கம் பண்றீங்க. ஆனா கிளைமேக்ஸ்ல ஃபர்ஸ்ட் அந்த அமீர் கான் சீன் தேவையே இல்லை. செகண்ட் ஹாஃப்லாம் வந்து பார்த்தோன்னா தூக்கம் வருது, வள வள வளன்னு ஜவ்வு மாதிரி போட்டு ஸ்டோரி இப்போ முடியும் இப்போ முடியும் இதோ போயிடலாம் அப்படின்னு பா அப்படியே பார்த்துட்டு இருக்க மாதிரி பார்த்தா அமீர் கான் ஹெலிகாப்டர்ல இறங்கி வர்றாரு. அவருக்கு எதுக்கு சீன் வச்சாங்கன்னே தெரியல. அமீர் கானை கூட்டு வந்து வச்சுட்டு ரஜினி, அமீர் கான், இந்த பக்கம் உபேந்திரா மூணு பேரும் வந்து பீடி அடிச்சிட்டு இருக்காங்க, பீடிக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காங்க.
நைனா டென்ஷனா இருக்கு, பீடி இருக்கா?
படம் ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்தோன்னா குடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தத்துவம்லாம் பண்ண ரஜினி படம் எண்டிங்ல வந்து பார்த்தோன்னா பீடிக்கு ப்ரொமோஷன் பண்ணிட்டு இருக்காரு. என்ன பண்ணி வச்சிருக்காரு? முக்கியமா படத்துல வந்து பார்த்தோன்னாக்கா சென்டிமெண்ட் எந்த இடத்துலயுமே ஒர்க் அவுட் ஆகல. மெயின் ஸ்டோரியோட கருவி வந்து பார்த்தோன்னா ஃப்ரெண்ட்ஷிப் தான். பட் ஆனால் ரஜினிக்கும் சத்யராஜுக்கும் கிடையாது, அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை வந்து பெருசாக எக்ஸ்போஸ் பண்ணவே இல்லை. சேம் டைம் செகண்ட் ஹாஃப்ல வர அப்பா பொண்ணு சென்டிமெண்ட் எமோஷன், அந்த எமோஷனுமே வந்து பார்த்தோன்னா பெருசாக எங்கேயுமே கனெக்ட் ஆகல. படத்துல வந்து எமோஷன் பெருசாக கனெக்ட் ஆகவே இல்லை. அண்டு ஸ்ருதிஹாசனுக்கும் ரஜினிக்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு எமோஷன் சீன் வச்சிருப்பாங்க பேசுற மாதிரி, அதுவுமே பெருசாக கனெக்ட் ஆகல. எப்படா படத்தை முடிப்பீங்க எதிர்த்து போலான்ற மாதிரி தான் செகண்ட் ஹாஃப் இருந்துச்சு. Lokesh Kanagaraj படம் அப்படின்னாலே வந்து பார்த்தோன்னா ஒரு இன்ட்ரோல் பிளாக் செம மாசா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். பட் ஆனால் இந்த படத்துல இன்ட்ரோல் பிளாக்ல ஒரு மாசம் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா தலைவருக்காக முடிச்சிடலாமா அப்படின்னு ஒரு டைலாக் மட்டும் இன்ட்ரோல்ல வச்சிருக்காங்க. ஆனா தலைவர் முடிக்கிறாரோ இல்லையோ, நம்மள Lokesh Kanagaraj நல்லா முடிச்சு விட்டாரு அப்படின்னு தான் சொல்லலாம். சேம் கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸ் சீன் வந்து பார்த்தோம்னா அந்த படத்துக்கு சூட்டே ஆகலைங்க. ஓவரால் இந்த படத்தை வந்து பார்த்தோன்னாக்க ஃபர்ஸ்ட் ஹாஃப் படம் ஸ்டார்ட் ஆகி அப்படியே ஸ்லோவாக போயிட்டு இருக்கு. சரி பொறுமையாக உட்காந்து சரி ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து பொறுமையாக பார்த்துட்டே வரலாம். நிறைய போனத்தை தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து எரிச்சிட்டு இருப்பாங்க லாரியில தூக்கிட்டு வந்து, அது மட்டும் தான் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல போயிட்டு இருக்கும். செகண்ட் ஹாஃப்ல வந்து பார்த்தோன்னா சுத்தமாக ஒன்றுமே இருக்காது. ஒரு ரெண்டு மூணு ட்விஸ்ட் சீன் வந்து நல்லா இருக்கும்.
அந்த சௌபீனுக்கும் அவரோட ஒய்ஃபுக்கும் வந்து பார்த்தோன்னா ஒரு ட்விஸ்ட் சீன் வச்சிருப்பாங்க, அது செம்மையாக இருக்கும். அண்ட் ஃப்ளாஷ்பேக் ஒரு ட்விஸ்ட் வச்சிருப்பாங்க. மற்றபடி வேற எதுவும் பெருசாக அந்த படத்தில் செகண்ட் ஹாஃப்ல வந்து பார்த்தோன்னா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்காது. இந்த சாங்கிங் வருது பார்த்தீங்களா, அப்போ கொஞ்சம் தலை நிமிர்ந்தடி ஜாலியாக அப்படி பார்க்கலாம், எல்லாம் கத்திட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க வைப், நானே தேட்டரில் சுற்றி முற்றி கத்திட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறவங்கள தான் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அந்த அளவுக்கு செகண்ட் ஹாஃப்ல வந்து பார்த்தோன்னா ஓரளவுக்கு போரிங்காக போகுது. ஸோ படம் வந்து ரொம்ப ரொம்ப ஆவரேஜான படம் தான். என்ன பண்ணுங்க, நீங்கள் தேட்டருக்கெல்லாம் போகிறீங்க நாளைக்கு நாளான்னைக்குன்னா நிறைய ரிவ்யூஸ்லாம் பாருங்கள். ஏன்னா படத்தை தூக்கி போட்டு மெதி மெதின்னு மிதிச்சிட்டு இருக்காங்க எல்லாரும் ரிவ்யூவில். ஸோ இது மாதிரி ரிவ்யூஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷன் சுத்தமாக போயிடும். அந்த எக்ஸ்பெக்டேஷன் சுத்தமாக போனதுக்கப்புறம் படத்துக்கு போனீங்கன்னா படம் வந்து குட், ஓகே நல்லா இருக்கு, ஒரு ஒரு டைம் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகும். நீங்கள் ரிவ்யூஸ்லாம் நெகட்டிவிட்டியே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிவ்யூஸ் எதுவும் பார்க்காம டேரெக்டாக தேட்டருக்கு போனீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷனோட போவீங்க. ஸோ உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் அந்த படம் கண்டிப்பாக பூர்த்தி பண்ணாது, படம் பிலோ ஆவரேஜ் அப்படின்னு தான் உங்களுக்கு தோணும். ஸோ எனக்கு தலைவர் படத்துக்கு முன்னாடியே டிக்கெட் புக் பண்ணி ஃபர்ஸ்ட் ஷோ எஃப்டிஎஃப்எஸ் போனதுக்கு பயங்கரமான ஒரு டிசப்பாயிண்டட் Lokesh Kanagaraj கிட்டேருந்து ஆயிரம் கோடி என்ன பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ நம்ம சேனல் சார்பாக ஓவரால் ரேட்டிங் இந்த படத்துக்கு நம்ம எவ்வளோ கொடுப்போம் அப்படின்னாக்க, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஒரு படம் ஸ்டார்ட் ஆகி ஸ்டோரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் மூவ் ஆகிட்டே இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃபுக்கு ஃபைவ் அவுட் ஆஃப் ஒரு த்ரீ கொடுக்கலாம். அண்ட் செகண்ட் ஹாஃப்க்கு வந்து பார்த்தோன்னாக்கா five out of one point five two தாங்க கொடுக்கலாம். ஸோ ஓவரால் இந்த படத்துக்கு ஃபைவ் அவுட் ஆஃப் ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் ஒரு டூ பாயிண்ட் செவன் ஃபைவ் கொடுக்கலாம். ஆவரேஜ் ஆவரேஜான படம். ஸோ போய் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான சினிமா ரிவ்யூ வீடியோவில் வந்து உங்களுக்கு மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, tata. ஆ நீங்கள் படம் பார்த்துருந்தீங்க அப்படின்னா உங்களோட பர்சனல் ரிவ்யூ வந்து கீழே கமெண்ட் செக்ஷன் வந்து சொல்லிட்டு போங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, tata.